பல்லடம் அருகே வீட்டில் தனியாக இருந்த சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்த நபர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். tiruppur மாவட்டம் பல்லடம் அருகில் கணபதிபாளையம் என்ற இடத்தில் நேற்று முன்தினம் பனியன் கம்பெனியில் டெய்லராக பணியாற்றி வரும் போயம்பாளையத்தைச் சேர்ந்த ஜோசப் பிரசாத் என்பவர் மதுபோதையில் தனது இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளார். அதே பகுதியில் வசிக்கும் கூலி தொழிலாளியின் ஏழு வயது சிறுமி நடந்து செல்வதை கண்காணித்த அவர் அந்த சிறுமியை பின்தொடர்ந்து வீட்டிற்கு சென்றுள்ளார். நான் உன் தந்தையின் நண்பர் என கூறி வீட்டிற்கு சென்ற ஜோசப் பிரசாத் சிறுமியுடன் இருந்த அவளது அண்ணனை கடைக்கு சென்று சாக்லேட் வாங்கி வா என கூறி அனுப்பிவிட்டு ஏழு வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்துள்ளார். கடையிலிருந்து வீட்டிற்கு வந்த சிறுமியின் அண்ணன் கூச்சலிடவே ஜோசப் பிரசாத் அங்கிருந்து தப்பி ஓடி தலைமறைவாகியுள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் மூன்று தனிப்படை அமைத்து தலைமறைவாக இருந்த ஜோசப் பிரசாத்தை பல்லடம் காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த ஜோசப் பிரசாத்தை பொங்கலூர் அருகே வைத்து பல்லடம் மகளிர் காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் ஜோசப் பிரசாத் மீது போக்சோ சட்டம் உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஏழு வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவம் பல்லடத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.